எம்ஆர் ராதா வாய்ஸா? நீ எல்லாம் எந்த காலத்துல இருக்க? இருந்தாலும் உனக்கா கலை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. நெக்ஸ்ட் தனுஷ் வாய்ஸ் எனக்கு வராதுடா. ஆஹா அச்சுரா, ஆஹா என்ன சிரிப்பு பாரியா. ஐயோ ஆத்தா, உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? வேண்டாம் வேண்டாமா? என்னடா பேரே வேண்டாம்னு வச்சிருக்காங்க. வேண்டாமா? யாருக்கு வேண்டாம்? உன் புருஷனுக்கு வேண்டாமா? உன் பிள்ளைக்கு வேண்டாமா? உண்மையிலே வேண்டாமா? ஏய், உன் சிரிப்புல ஆயிரம் அர்த்தம் சொல்லுதே. ஏய் வேண்டாம், நீ எனக்கு வேணும், நான் வேணும், நீ வேண்டாம், ரெண்டு பேர் சேர்ந்தா ஒரே கிளுகிளுப்பா இருக்கும். ஏய் சிரிக்காத, பொக்க வாய வச்சுக்கிட்டு சிரிக்காத. I love you. வேண்டாம், இனிமே நீ எனக்கு வாட்ஸ்அப்ல பேசணும், நான் உனக்கு இன்ஸ்டாகிராம்ல பேசணும், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ரீல் பண்ணணும், அதோட இந்த உலகமே அழியணும். எதுமா my number தனியா பேசுவோம், பப்ளிக்ல வேண்டாம். ஏன்னா நீ வேண்டாம், பப்ளிக்ல வேண்டாம். ஓகே. ஆஹா, இங்க நிறைய பேர் இஸ்லாமிய சகோதரிகளை பார்க்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இஸ்லாமிய மதம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்காக ஒரு பாடல் பாடட்டுமா? இஸ்லாமிய சகோதரர்கள் இங்க நிறைய பேர் இருப்பீங்க, உங்களுக்காக ஒரு பாடல், ஓகேவா? இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், அல்லல்படும் துயரங்களை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை. இன்ஷா அல்லாஹ். Thank you. அடுத்து போட்ட அப்புறம் எடுக்கலாம்டா. இந்த செல்போனை வச்சுக்கிட்டு இவங்க படுத்துற பாடு இருக்கே, அடே அப்பா, துணூண்டு வாண்டுலாம் செல்போனை அவன் ஜெயிச்சுக்குங்க. சொல்றதுக்கு இல்லைங்க, கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்கு. இத்தினூண்டு பையன் தேட்டருக்கு உச்சம் அடிக்க போறேன் இன்ட்ரோலுக்கு, அவன் இத்தினூண்டு பையன் செல்ஃபி எடுக்கலாம், செல்ல எப்படி வைக்கிறாங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எங்கெங்கே செல்ஃபி எடுக்கிற ஒரு விவஸ்தை வேண்டாம்.
லூசு பையன் செல்ல வச்சுக்கிட்டு பாடா படுத்துறாங்க. மேடம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மங்கள் ஆண்களா பெண்களா? சிஸ்டர் நீங்க சொல்லுங்க. டெஃபினெட்லி மென். அவங்க ஒரு வாழும் சரோஜா தேவி. டெஃபினெட்லி மென். வசந்த மாளிகை மாதிரி தான் பண்ணுவாங்க. Very good, super. Madam நீங்க சொல்லுங்க, உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மங்கள் பெண்களா? கிடையாது. சார் நீங்க சொல்லுங்க சார். ஆண்கள். ஆண்கள்னா எத்தனை பேர் கை தட்டுவீங்க? இல்ல இல்ல, பெண்கள் நாட்டின் கண்கள். ஒரு பொண்ணு இல்லாம வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என் சம்சாரம் தான். அதெல்லாம் உங்களை உயர்த்தி பேசுறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா வாழ்க்கையிலே பாவப்பட்ட ஆண் வந்து ஜென்மம் பெண் ஆண்கள் தான். எப்படி சொல்றேன்னு நான் சொல்லட்டுமா? இப்ப இந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிருக்குமா? நீங்க எல்லாம் மேக்கப் போட்டு கிளம்ப அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கும். அந்த கண்ணாடிக்கு வாய் இருந்தா கதற கதற அழுகும். வீட்டை பூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த இந்த மனுஷன் எல்லாம் பாவம் பாருங்க, ஆங்கர்ல தொங்க போட்ட சட்டையை அயன் பண்ண கூட இல்லை, அதை தூக்கி அப்படியே போட்டு ஆட்டோல வந்துட்டாப்ல. நீங்க வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் ஒரு பஸ்ல ஏறி பாருங்க. சிஸ்டர் நீங்க சொன்னது கரெக்ட். வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ்ல ஏறி பாருங்க, பெண்கள் சைடு எழுதியிருப்பான், பெண்கள், பூவையர், மங்கையர், மகளிர், மடந்தையர், அவ்வளவு அழகா எழுதியிருப்பான். ஆண்கள் சைடு பாருங்க, திருடர்கள் ஜாக்கிரதை, டிக்கெட் எடுக்கலைன்னா செருப்பு கழட்டி அடிப்பேன், கவட்டைக்குள் கையை விடாதே. எங்களை பார்த்தா என்ன கிறுக்கு பை மாதிரி தெரியுதா உங்களுக்கு? தாய் நாடுன்னு சொல்றோம், எங்கேயாவது தந்தை நாடுன்னு சொல்றோமா? தாய் வீடுன்னு சொல்றோம், எங்கேயாவது தந்தை வீடுன்னு சொல்றோமா? ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு புது பொண்ணு வருதுன்னா எப்படி வர்றா வர்றா மகாலட்சுமி அப்படிங்கிறோம். எவ்வளவு அழகா வர்றான் வர்றான் மகாலட்சுமணன் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? சொன்ன வாய் வலிக்குமா? ஓடுற நதி எடுத்துக்கங்க, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, எங்கேயாவது சுப்பிரமணிய, சுரேஷ் மூர்த்தி, சிவகுமார் அப்படின்னு ஒரு ஆறு ஓடுதா? என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க சார். பாருங்க, ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி இவருடைய ஹேர் ஸ்டைல பாருங்க. இவருக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. மழையெல்லாம் விழுந்துச்சுன்னு வைங்க, நம்மெல்லாம் பெரிய டவல் எடுத்து துவ துவல் துவட்டுவோம். இவரெல்லாம் அப்படின்ட்டு போயிடுவாரு. ஒரு சிலுப்பு தான். அந்த தண்ணியே கேவலப்பட்டு ஏன்டா இங்க வந்து விழுந்தோம்ட்டு போயிடும்.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust.
V V N K M. Be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.